தெரியுங்களா? இப்போ நீட்டாக எல்லாம் தடுத்துறேன். ஆனால் மூஞ்செல்லாம் இந்த பக்கம் பாருங்க, பில்லு எப்படி எடுக்கிறாங்கன்னு உங்களை எடுத்து விட்றாங்க. அவ்வளோதான். மாடு எப்படி தாம்பு சொகுசுதுன்னா உங்களுக்கு வருது நாளைக்கு டிவியில் யூடியூப்ல போட்டு விட்றாங்க. யூடியூப் சேனலில் போட்டு விட்றாங்க உன்னை.
ஆமாம், இப்போ எல்லாமே மிஷின் வந்துருச்சு. நீங்கள் இப்போ வந்து பாரம்பரியமாக இன்னும் நெல் அடிக்கிறீங்களா? அதான் ஆச்சரியமாக வீடியோ எடுக்கிறேன்.
ஆ
நெல் கீழே இருக்கா? தெரியலையே.
பரத்தா கொஞ்சம் ஒதுக்கி விட்டா தெரியும். பரத்தா கொஞ்சம் ஒதுக்கி விடு. இங்க பாருங்க,
ஜூம் பண்ணிக்கிறேன் இருங்க. ஆ ஓகே, நெல் தெரியுது.
இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. நெல்
இந்தா இங்கே. ஆ நெல் தெரியுது.
தெரியுதா?
ம்.
அவர் நல்லா எடுத்து விடுங்க. அப்ப மாடு தாம்பு என்ன இப்படி ஓட்டுற
நீங்கள் எப்பவுமே காலகாலமாக இப்படி தான் நெல் அடிப்பீங்களா?
இப்படி அடிப்படி பேசுங்கன்னா வாயில் பேசுறது கூட தெரியல. அண்ணா நீ தான், அண்ணா நீ பேசுனா நீ தான் கரெக்டு.
எப்பவுமே இப்படி தான் நெல் அடிப்பீங்களா? மிஷின்லாம் வைக்க மாட்டீங்களா?
பதில் சொல்லு.
இல்லைங்க, நாங்கள் இப்படி தான் வந்து வரி அறுத்து வந்து உரல் மாதிரி
ஆ.
சொல்லு.
வச்சுக்குவோம்.
இதுக்கு உங்களுக்கு ரொம்ப லேட் ஆகும்ல? ரொம்ப வேலை அதிகம்ல?
வேலை கொஞ்சம் அதிகம் தான்.
ம்.
ஆனால் இதில் வந்து
இந்த நெல்லெல்லாம் நீங்களே வச்சுப்பீங்களா, விற்றுருவீங்களா?
எங்கள் சாப்பாட்டுக்கு நாங்களே வச்சுக்குவோம்.
ஓ, நீங்களே விளைய வச்சு நீங்களே சாப்பிடுவீங்க.
மாமா இறக்கு மாமா, இறக்கு மாமா.
போச்சு போச்சு.
இதான் என்னப்பா தாம்பு விட்ற?
நம்ம வீடியோ எடுக்கிறேன்ட்டு மாடெல்லாம் எஸ்கேப் ஆக பார்க்குது.
அது ரெண்டு கரெக்டா ஓட்டுற சக்தி சக்திவேலு. ஏன் அவுத்து விட்டீங்க? அதான் இங்க மாடு கவு
இந்த நெல் விளைய வைக்கிறீங்களா? அப்போ இதுக்கு உரம் யூரியாலாம் போடுவீங்களா? கெமிக்கல் மருந்துலாம்?
ஆனால் கீழாக்க போடுற மாதிரி நாங்கள் மலையில் போட மாட்டோம்.
தானம் எருவு போடுறேன்னு சொல்லுங்க.
ஆ.
நாங்கள் எருவு தான்,
அப்போ இயற்கை vivasayam
இயற்கை vivasayam தான்.
பரவாயில்ல.
மருந்து கூட அடிக்க மாட்டோம்.
இன்னுமே பாரம்பரியம் மாறாமல் நெல் வச்சுருக்காங்கப்பா. இந்த நெல் பேர் என்னண்ணா?
இது வந்து கிருஷ்ணா பொன்னின்னு சொல்கிறாங்க.
கிருஷ்ணா பொன்னி. இது விளைய எத்தனை மாதம் ஆகும்?
இது 4 மாதம்.
4 மாதத்துலேயே வந்துடுமா? பரவாயில்லைங்க. இப்போ அறுவடை முடிஞ்சு உங்கள் கைக்கு நெல் வர்றதுக்கு டோட்டலாக 4 மாதம் ஆயிரும்.
ஆமாம்,
சூப்பர்.
கீழே இது கீழே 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 பகுதியில் வந்து அங்கே 3 மாதத்துலேயே வந்துருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
இது மலை பகுதியில் 4 மாதம்.
பரவாயில்ல. நாங்களாம் எங்கள் பக்கம் ஃபுல்லும் தொட்டு தொண்ணூறுக்கு மருந்து, யூரியா, உரம், அப்புறம் போதாததுக்கு மிஷினு, நடுறதுக்கு மிஷினு, அறுக்கிறதுக்கு மிஷினு, நெல் எடுத்துகிட்டு வர்றதுக்கு எல்லாத்துக்குமே மிஷின்.
மிஷினில் போட்டோம்னா பில்லு பூரா அந்த அறுபட்டு போயிடுது. நான் கற்றுக்கிட்டா இப்போ நான் ரெண்டை
உங்களுக்கு இதில் 2 விதமான பலன் இருக்குது. நெல்லும் கிடைக்கிது, புல்லும் கிடைக்கிது.
ஆமாம்,
நெல் உங்களுக்கு, புல் உங்கள் மாட்டுக்கு.
மாட்டுக்கு.
சூப்பர்.
Hello friends, welcome to Namrita's family. யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, நாங்கள் வந்து டூர் போயிட்டு இருந்தோமா, அப்போ ஒரு இடத்துல மாடு வச்சு நெல் அடிச்சிட்டு இருந்தாங்க. அதாவது இதெல்லாம் வந்து நாங்கள் சின்ன வயசில் எங்கள் தாத்தா காலத்துலலாம் இப்படி பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து மாடு வச்சு நெல் அடிச்சிட்ருக்கிறத பார்த்தேன். சரி, அதை ஒரு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.